தேன் நெல்லி துருவல். நம்மளுடைய தேன் நெல்லி வந்து துருவல் செய்யப்பட்டு அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் மாறாத வண்ணமாக நம்ம அதை தயார் செய்கிறோம். தேனை நம்ம வந்து தேர்ந்தெடுக்கிறதுல ரொம்ப கவனமாக இது பண்ணுறோம். நெல்லிக்காய்களை வந்து பறிச்சாச்சு, அதை நம்ம நல்லா சுத்தமாக நன்றாக கழுவிடுறோம். காய்கறிகள் துருவல் பண்ணுற மாதிரி அதை வந்து நல்லா துருவல் செய்கிறோம். அதன் பிறகு இதில் வந்து நம்ம நம்மளுடைய தோட்டத்திலிருந்து எடுக்கப்பட்ட சுத்தமான தேன், அந்த தேனை வந்து நம்ம அதில் சேர்த்து குறிப்பிட்ட நாட்கள் வந்து இதை நம்ம முழுமையாக ஊற வைக்கிறோம். அது எல்லாமே வந்து பல கட்ட சோதனைகள் நம்ம செய்து இதை வந்து அடுத்த கட்டமாக நம்ம புட்டிகள் அடைக்கிறோம். இதில் இருக்கக்கூடிய அந்த புளிப்பு சுவையிலிருந்து எதுவுமே மாறாமல் உங்களுக்கு அதோட சத்துக்கள் வந்து எதுவுமே வீணாகாமல் நாங்கள் அதை தயார் செய்து தர்றோம். வித்து அதில் இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் எல்லாமே வெளியே போயிடாத வண்ணம் அதனுடைய சத்துக்கள் எல்லாமே உள்ளே இருக்கிற மாதிரி நம்ம அதை பக்குவப்படுத்தி நம்ம இது செய்கிறோம். இந்த நெல்லிக்காய் தேன் இதனுடைய மருத்துவ பயன் வந்து நீங்கள் முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க.